அவர் எப்பயுமே ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே தான் இருப்பார். ஏன்னா அவர் கூட கட்சி ஆட்கள், நண்பர்கள், தம்பிகள்னு ஒரு பெரிய கூட்டத்தோடு தான் இருப்பார். நேற்று வந்து என்ன நடந்திருக்குன்னா, அந்த ஃபுட் டெலிவரி பண்ணக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அந்த கூட்டத்தோட கூட்டமாக வந்து அந்த ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாங்க. இல்லைனா கூட அந்த ஏரியாவில் அவ்வளோ ஈஸியாக போய் அவரை வந்து அட்டாக் பண்ண முடியாது. ரெண்டாவது, இவர் பேசிக்காக ஒரு பாக்ஸர், பக்கா பிளானடு மர்டர். திட்டமிட்டு ரொம்ப நாள் வாட்ச் பண்ணி எந்த இடத்துல முதல் வெட்டு வெட்டு விழுந்தா அவர் வந்து அப்படியே சரிஞ்சிருவாரு. கையிலையோ காலிலேயோ வெட்டிருந்தா அவர் ஒரு பேசிக்காக ஒரு பாக்ஸராக இருக்கிறதுனால திருப்பி அவங்க அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எத்தனை பேராக இருந்தாலும், ஆறு பேராக இருந்தாலும் கூட சமாளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு அவர் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக தப்பிச்சு போயிருப்பார். அப்படிங்கும் போது இவரை பற்றி முழுவதுமாக தெரிந்த ஆட்கள் இப்போ ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணி திட்டமிட்டு ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாங்க. இந்த வழக்கு பல பக்கம் போகுது. ஆருத்ரா நிதி முறைகேடு வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல இவர் ஆதரவாக இருந்திருக்காரு. ஆனால் அந்த பக்கம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த ஆற்காடு சுரேஷ் தரப்புல அந்த நிறுவனத்துக்கு ஆதரவாக இருந்திருக்காங்க. இந்த ஒரு பிரச்சனை தான் அவர்களுக்குள்ள இந்த இவ்வளவு பெரிய பகையை உருவாக்குறதுக்கு காரணம். பாஜகவின் திருநின்றவூர் எஸ்டி எஸ்டி பிரிவு மண்டல தலைவர் செல்வராஜ்ங்கிறவர் இந்த கொலை குற்றத்தில் சம்பந்தப்பட்டு கைது பண்ணப்பட்டிருக்காரு. இது பல்வேறு சந்தேகங்களை கிளப்பிட்டு இருக்கு. அதுல வந்து குறிப்பாக குற்றவாளியாக சொல்லப்படக்கூடிய ஆற்காடு சுரேஷினுடைய தம்பி பாலாங்கிறவர் தான் சரண்டர் ஆயிருக்கார். அவர் தான் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. என்னுடைய அண்ணன் வந்து கொலை பண்ணப்பட்டார் போன வருஷம். அதனுடைய பழி வாங்குறதுக்காக அதே நாள், அதாவது ஆற்காடு சுரேஷினுடைய பிறந்த நாளான ஜூன் அஞ்சாம் தேதியே நாங்கள் அவர் கொலை பண்ணுறதுக்கு திட்டம் போட்டு அதே மாதிரி செஞ்சு முடிச்சிருக்கோம்னு ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இதனுடைய உண்மையான குற்றவாளி இவர்கள் ஏவப்பட்டவர்கள் தான், உண்மையான குற்றவாளிகள் யார், என்ன காரணம்ங்கிறத இன்வெஸ்டிகேட் பண்ணி சீக்கிரம் சொல்லணும் அப்படின்னு இருக்காங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவாக வந்து திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. நிறைய இடங்களில் மார்ஜினும் வந்து கூடியிருக்கு. அப்படிங்கும் போது இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு தமிழ்நாட்டில் தொடர்ந்து தலித் தலைவர்கள் கொல்லப்படுறது, கள்ளச்சாராய மரணங்கள், இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் தொடர்ந்து ஒரு பரப்பப்படுது. அப்படிங்கும் போது இதில் பின்னாடி ஏதும் அரசியல் சதி இருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வலுவா இருக்கு.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பகுஜன் சமாஜ் கட்சியோட தலைவர் அவர் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பெரம்பூர் பகுதியில வெட்டி கொல்லப்பட்டிருக்காரு. இது வந்து எப்படி சார் ஒரு மாநில தலைவரை வெட்டி கொல்றதுக்கான தைரியம் எப்படி வருது? இது எப்படி நடந்தது சார்?
இவருக்கு கட்சியை தாண்டி தனிப்பட்ட முறையில் முன்விரோதம் இருந்திருக்கு வே வேற ஒரு கும்பலோட. அதனுடைய இது வந்து ரொம்ப நாளாக இவரை நோட்டமிட்டு தான் நேற்று கொலை பண்ணியிருக்கிறாங்க. முதல்ல இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பற்றி பார்க்கணும்னா, ஆம்ஸ்ட்ராங் வந்து அடிப்படையிலிருந்தே ஒரு தலித்திய சிந்தனையாளர், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்தவர், நிறைய பேரை வந்து கல்விக்காக உதவி செஞ்சிருக்கார், நிறைய பேர் வழக்கறிஞராக இருக்கார். இவரும் அடிப்படையில் ஒரு வழக்கறிஞராக தான் இருக்கிறார். பூவை மூர்த்தி அவர்களிடம் தான் அரசியல் பயிற்சி எடுக்கிறார். ரெண்டாயிரத்தி ஆறில் நடந்த மாநகராட்சி தேர்தலில் வந்து சுயேட்சையா கவுன்சிலராக போட்டி போகிறாரு. அதுக்கு பிறகு ஜெயிக்கிறார். அதற்கு பிறகு ச சமாஜ் கட்சியில், பகுஜன் சமாஜ் கட்சியில் வந்து அவருடைய மாநில தலைவராக பதவி ஏற்கிறார். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷமாக அந்த கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்துட்டு இருக்கிறாரு. அந்த பகுதி மக்களுக்கு, குறிப்பாக அந்த சமுதாயம் சார்ந்த மக்களுக்கு மட்டும் இல்லை, எல்லோருக்கும் ஓரளவுக்கு நல்ல ஒரு உதவிகரமாக இருந்திருக்கிறாரு. சமுதாயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்துருக்கிறாரு, போராடி இருக்கிறாரு. சட்டக்கல்லூரியில் ஒடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு நடந்த ஒரு பிரச்சனையில் கூட ஒரு களத்தில் இறங்கி போராடியிருக்காரு. அந்த மாதிரியான ஒரு நிறைய சமுதாய சிந்தனை உள்ள ஒரு நபர், ஒரு அரசியல் கட்சி, ஒரு தேசிய கட்சியில் ஒரு மாநில தலைவராக இருந்திருக்கார். அவர் தான் நேற்று வந்து அந்த மாதிரியான ஒரு படுகொலை செய்யப்பட்டிருக்கார். அவர் எப்பயுமே ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே தான் இருப்பார். ஏன்னா அவர் கூட கட்சி ஆட்கள், நண்பர்கள், தம்பிகள்னு ஒரு பெரிய கூட்டத்தோடு தான் இருப்பார். நேற்று வந்து என்ன நடந்திருக்குன்னா, அந்த ஃபுட் டெலிவரி பண்ணக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அந்த கூட்டத்தோட கூட்டமாக வந்து அந்த ஒரு வேலையை செஞ்சுருக்கிறாங்க. இல்லைனா கூட அந்த ஏரியாவில் அவ்வளோ ஈஸியாக போய் அவரை வந்து அட்டாக் பண்ண முடியாது. ரெண்டாவது, இவர் பேசிக்காக ஒரு பாக்ஸர். அது மட்டும் இல்லாமல் இந்த வெட்டப்பட்டவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, பாக்ஸர் கை காலில் வெட்டப்பட்டாருன்னா கூட டப்புன்னு அவர் வந்து திருப்பி அட்டாக் பண்ணிடுவாருன்னு போனவனே கழுத்துக்குள்ள வெட்டப்பட்டிருக்காங்க. அதனால் அவருடைய நிலை குலைந்து தருமாறி கீழே விழுகணும் அப்படிங்கிறதுக்காக இது பிளானடு, ஒரு பக்கா பிளானடு மர்டர். அதை திட்டமிட்டு ரொம்ப நாள் வாட்ச் பண்ணி எந்த இடத்துல முதல் வெட்டு வெட்டு விழுந்தால் அவர் வந்து அப்படியே சரிஞ்சிருவார். கையிலையோ காலிலையோ வெட்டிருந்தா அவர் ஒரு பேசிக்காக ஒரு பாக்ஸராக இருக்கிறதுனால திருப்பி அவங்க அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எத்தனை பேராக இருந்தாலும் ஆறு பேராக இருந்தாலும் கூட சமாளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவர் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக தப்பிச்சு போயிருப்பார். அப்படிங்கும் போது இவரை பற்றி முழுவதுமாக தெரிந்த ஆட்கள் இப்போ ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணி திட்டமிட்டு ஒரு வேலையை செஞ்சுருக்கிறாங்க. இது ஒரு பெரிய ஒரு வருத்தத்திற்குரிய விஷயம். அதாவது இப்போ தான் வந்து ரொம்ப நாளாக தன்னுடைய வா வாழ்க்கையை வந்து பொது வாழ்க்கைக்காக அர்ப்பணித்தவர். இப்போ தான் கல்யாணம் பண்ணார். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் பண்ணார். சின்ன சின்ன குழந்தைகள்லாம் இருக்குது. அவர் மேலே இருந்த வழக்குகள்லாம் கூட இப்போ சில வழக்குகள் இருந்துச்சு. அந்த வழக்குகள்லாம் கூட இப்போ வந்து வெளியே வந்துட்டார். சமுதாயம் சார்ந்த பணிகள் நிறையா செஞ்சுக்கிட்டு இருந்தார். அந்த நேரத்தெல்லாம் இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு.
சார், இது ஒரு அரசியல் பின்புலத்தினால நடந்த நடந்த கொலையா, இல்ல தனிப்பட்ட விரோதம் அப்படிங்கிறதுனால தனி நடந்த கொலையா சார்?
இல்லை, முதல் கட்டமாக போலீஸ் தரப்பில் விசாரிக்கப்பட்டது அரசியல் பின்புலம் கிடையாது, சாதிய பின்புலம் கிடையாது, இது முழுக்க முழுக்க தனிப்பட்ட விரோதம் தான் அப்படிங்கிறது போலீஸ் தரப்பில் இன்றைக்கி பிடிபட்டவங்க கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் வந்தக்கூடிய செய்தி. அதாவது கிட்டத்தட்ட அவர்கள் வெட்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரத்துக்குள்ளேயே ஒரு பத்து பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து குறிப்பாக குற்றவாளியாக சொல்லப்படக்கூடிய ஆற்காடு சுரேஷினுடைய தம்பி பாலாங்கிறவர் தான் சரண்டராக இருக்கார். அவர் தான் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. எங்களுக்கும் அவருக்கும் ஒரு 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 பிரச்சனை ஓடிட்டே இருந்தது. என்னுடைய அண்ணன் வந்து கொலை பண்ணப்பட்டார் போன வருஷம். அதனுடைய பழி வாங்குறதுக்காக அதே நாள், அதாவது ஆற்காடு சுரேஷினுடைய பிறந்த நாளான ஜூன் அஞ்சாம் தேதியே நாங்கள் அவர் கொலை பண்ணுறதுக்கு திட்டம் போட்டு அதே மாதிரி செஞ்சு முடிச்சிருக்கோம்னு ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அதாவது இந்த வழக்கு பல பக்கம் போகுது. ஆருத்ரா நிதி நிறுவன முறைகேடு வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் இவர் ஆதரவாக இருந்திருக்கார் ஆம்ஸ்ட்ராங். ஆனால் அந்த பக்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஆற்காடு சுரேஷ் தரப்புல அந்த நிறுவனத்துக்கு ஆதரவாக இருந்திருக்காங்க. இந்த ஒரு பிரச்சனை தான் அவர்களுக்குள்ள இந்த இவ்வளோ பெரிய பகையை உருவாக்குனது காரணம். இந்த ஒரு பிரச்சனை தான் முக்கியமான காரணம் சொல்கிறாங்க. அது பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் இவர் இருந்திருக்கார் ஆம்ஸ்ட்ராங், அந்த நிறுவனத்தின் பக்கம் வந்து அந்த ஆற்காடு சுரேஷ் இருந்திருக்கிறார். இதில் ஒரு பெரிய ஒரு மோதலாகி ஆற்காடு சுரேஷ் போன வருஷம் கொல்லப்பட்டிருக்கார். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த ஒரு பழி வாங்குதல் நடவடிக்கை நடந்திருக்கு. அப்போ ஒரு ஒரு சமுதாயம் சார்ந்த ஒரு பிரச்சனைக்கு குரல் கொடுக்க போய் ஒரு பெரிய அளவில் ஒரு ஒரு ஸ்கேம் நடந்த விஷயத்துக்கு பக்கபலமாக நிற்க போய் இன்றைக்கி அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கார். மற்றபடி அவருக்கு பெருசாக வந்து எந்த விதமான அரசியல் எதிரிகள்லாம் கிடையாது. எல்லா அரசியல் கட்சியிலையுமே அவர் வந்து ரொம்ப நெருக்கமாக இருப்பார், அன்பாக இருப்பார். எல்லாருக்கும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, எல்லாரும் எல்லா விஷயத்தையும் அவரோட பேசிக்கக்கூடிய அளவுக்கு மாற்று கட்சிகள் இருந்தாலும் கூட இன்றைக்கி அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஆட்லாம் அவர் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்கிறாங்க. இதை நம்ம வந்து இந்த விஷயத்தை அப்படியே கடந்து போயிடக்கூடாது. இன்றைக்கி திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், செல்வ பெருந்தகை அவர்களாக இருக்கட்டும், இது வந்து இன்னைக்கு பிடிபட்டவர்கள் வந்து உண்மையான குற்றவாளிகள் அல்ல, இவர்களை ஏவி விட்டவர்கள் யார், இவருக்கு பின்னாடி என்ன இருக்குங்கிற ஆமாம் ஒரு கொஸ்டின் வச்சிருக்கிறார்.
திருமாவளவன் அவர்கள்.
அதான் ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் நான் பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்போ நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவாக வந்து திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. நிறைய இடங்களில் மார்ஜினும் வந்து கூடியிருக்கு. அப்படிங்கும்போது இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு தமிழ்நாட்டில் தொடர்ந்து தலித் தலைவர்கள் கொல்லப்படுறது, கள்ளச்சாராய மரணங்கள், இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் தொடர்ந்து ஒரு பரப்பப்படுது. அப்படிங்கும் போது இதில் பின்னாடி ஏதும் அரசியல் சதி இருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வலுவாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து இப்போ திமுக கூட்டணியை சித்தாந்த ரீதியாக எதிர்க்க முடியல, அந்த கூட்டணி தலைவர்களை யாரும் இங்கே கொண்டு வர முடியல, அந்த கூட்டணியை உடைக்க முடியல. அப்படிங்கும் போது அந்த குறிப்பிட்ட சமூகத்துக்குள்ளே ஒரு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி ஆளும் கட்சிக்கு எதிரான ஒரு மனநிலையை கொண்டு வருவதற்கு வேறு யாரும் திட்டமிட்டு இதை செய்கிறாங்களா அப்படிங்கிறதுக்கு ஒரு கேள்வி வருது. இதை வந்து அரசாங்கம் தான் தெளிவுபடுத்தணும். அரசாங்கம் இதை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு உரிய விசாரணை நடத்தணும். ஏன்னா இது வந்து எதர்ச்சியாக நடந்த மாதிரி தெரியல, தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு ஒரு அஞ்சாறு சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது அரசாங்கத்தின் மேலே ஒரு டெம்ப்ளேட் குத்த ஆரம்பிப்பாங்க, ஒரு முத்திரை குத்த ஆரம்பிப்பாங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இந்த அரசாங்கம் செயல்பாடு சரியில்லைன்னு வரும். இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கா அப்படிங்கிறதை பார்க்கணும். ஏன்னா இது வரைக்கும் இந்த மூன்று வருஷ காலத்தில் இந்த மாதிரியான பெரிதான ஒரு சம்பவங்கள் எதுவும் நடக்கல. ஆனால் தேர்தல் முடிவுக்கு பிறகு தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடை நடைபெறப்ப எதுவும் அரசாங்கத்துக்குள்ளே எதுவும் கருப்பாடுகள் இருக்காங்களா, இல்லை வெளியிலேருந்து ஏதும் எதிர்கட்சிகள் எதுவும் முயற்சிகள் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு இந்த தேர்தல் தோல்விக்கு பிறகு பாஜகவை சேர்ந்த ஒரு தலைவர் ஒருத்தர் பேசினார், தமிழ்நாட்டில் வந்து கலவரம் பண்ணால் தான் நம்ம ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும்னு ஓப்பனாகவே பேசினாங்க. அவர் வழக்கு போட்டாங்க, கைது பண்ணாங்க. அப்படி இருக்கிறப்ப இதில் ஏதேனும் ஒரு உள்நோக்கம் இருக்கா, ஏதேனும் சதி இருக்காங்கிறத அரசாங்கம் தீவிரமாக விசாரிக்கணும்.
சார், நீங்க சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான தலித் தலைவர்களை வந்து கொலை பண்றது வந்து தேர்தலுக்கு அப்புறமா நடந்துகிட்டே வருது. அப்போ இந்த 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 மாதிரியான சம்பவங்களை வச்சு பாக்குறப்போ சட்டத்து மேல பயம் போயிருச்சு அப்படிங்கிறது தெரிய வருது. அப்போ பயம் போறதுக்கு காரணம் என்ன? பின்புலத்துல நீங்க சொல்ற மாதிரி அரசாங்கம் தான் இருக்கா, அரசாங்கத்துல நம்மளுக்கு ஆள் இருக்காங்க அப்படிங்கிற காரணத்தினாலதான் சட்டத்து மேல பயம் போயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அரசாங்கத்து மேலே ஆள் இருக்காங்கன்னு இல்லை, இந்த ஒரு சம்பவம் வந்து திட்டமிட்டே பரப்பப்பட திட்டமிட்டே செய்யப்படுகிறதா, அரசாங்கத்தின் மீது இந்த மாதிரியான ஒரு பழி வரணுங்கிறதுக்காக திட்டமிட்டே அரசு அதிகாரிகளோ சில போலீஸ் ஆஃபீஸர்ஸோ திட்டமிட்டே இந்த வேலையை செய்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா போன எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி காலத்தில் பல்வேறு சித்தாந்தத்தினுடைய ஆட்களை வந்து உள்ளே பணியமர்த்தப்பட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் நடந்த சம்பவங்கள் தெரியும். கார்பரேஷன் நிறைய ஆட்களை வந்து டெம்பரரி லேபர்ஸாக போட்டாங்க. நிறைய பேரை கவர்மெண்ட் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறப்ப அந்த மாதிரி சித்தாந்தத்துள்ள ஆட்களை வேலைக்கு சேர்த்தாங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அந்த மாதிரி ஆட்கள் உள்ளிருந்துக்கிட்டே இந்த அரசாங்கத்திற்கு கெட்ட பேர் வருவதற்காக ஏதேனும் திட்டமிட்டே செய்கிறாங்களா, அதுக்கு பின்னாடி வெளியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஏதேனும் இதற்கு தூபம் போடுகிறதாங்கிறத அரசாங்கம் ரொம்ப தெளிவாக விரைவாக இந்த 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 விஷயத்தை கண்காணிக்கணும். ஏன்னா இது எதார்ச்சியாக நடந்த சம்பவமாக இருந்து இது பார்க்க முடியாது. ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரி தீபக் ராஜாவாக இருக்கட்டும், இன்றைக்கி ஆம்ஸ்ட்ராங்காக இருக்கட்டும், ஒரு ஒரு காங்கிரஸ் தலைவராக இருக்கட்டும், இதெல்லாம் நடக்கிற பார்க்குறப்ப இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி இருக்கா, அரசியல் ரீதியான சதி இருக்கா, அதிகாரிகள் மட்டத்தில் ஏதேனும் உள்ள உள்குத்தடி வேலை பண்ணுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அரசாங்கம் வந்து ரொம்ப தெளிவாக இதை வந்து தீவிரமாக கண்காணிக்க வேணும். ஏன்னா இன்னும் ரெண்டு வருஷத்தில் தேர்தல் வரப்போகுது. இந்த ஒரு கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியாக இருக்குது. இந்த கூட்டணியை உடைச்சிக்கிட்டு அவங்க உள்ளே வர முடியல. அப்போ அந்த கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்துறதுக்கு ஏதேனும் நடக்குதா அப்படிங்கிறத அரசாங்கம் ரொம்ப தீவிரமாக விசாரித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
சார், நீங்க சொன்னீங்க எதிர்கட்சியில இருந்து ஏதோ சதி நடக்குதா இல்ல அரசாங்கத்துக்குள்ளே ஏதோ நடக்குதா அப்படின்னு சொல்றீங்க. ஆனா உளவுத்துறை பாத்தீங்கன்னா மூன்று முறை வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி இவருக்கு ஒரு ஆபத்து இருக்குன்னு மூன்று முறை நாங்க எச்சரித்தோம்னு சொல்றாங்க. அப்போ அது காவல்துறை வந்து கவனக்குறைவுனால தான் இது நடந்திருக்கு. அப்போ இது அரசாங்கம் தானே பொறுப்பேற்றுக்கணும்.
இல்லை, உளவுத்துறை யார்? காவல்துறை. உளவுத்துறை வந்து அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது.
அதை தான் சொல்றேன் சார்.
இல்லை, அரசாங்கம் ரெண்டு தரப்பாக சொல்கிறாங்க. உளவுத்துறையிலேருந்து அலாட் கொடுக்கப்பட்டதுன்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க, உளவுத்துறையிலேருந்து அலாட் கொடுக்கலங்கிற இப்போ ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஏன்னா அவர் த்ரெட்டிங் இல்லை, அவர் மேலே இருக்க வழக்குகள்லாம் வாபஸ் ஆயிடுச்சு, அவர் வந்து ஃப்ரீயாக தான் இருந்தார், அதனால் நாங்கள் எந்த அலாட்டும் அவருக்கு கொடுக்கலன்னு ஒரு போலீஸ் தரப்புலேயே சொல்கிறாங்க. இன்னொரு போலீஸ் தரப்பில் காலையில் கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து உளவுத்துறையிலேருந்து அவருக்கு அலாட் கொடுத்துருந்தோம், அது லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் அவருக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கலங்கிற மாதிரி ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து கிளாரிஃபை பண்ண வேண்டியது அரசாங்கம் தான். இப்போ செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா இதனுடைய உண்மையான குற்றவாளி இவர்கள் ஏவப்பட்டவர்கள் தான், உண்மையான குற்றவாளிகள் யார், என்ன காரணங்கிறத இன்வெஸ்டிகேட் பண்ணி சீக்கிரம் சொல்லணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அவருடைய உடலை வந்து பொதுமக்கள் அஞ்சலிக்காக வச்சிருக்கிறாங்க. அவங்க தரப்புல இருந்து அவருடைய கட்சி அலுவலகத்தையே அவரை வந்து அடக்கம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க கோரிக்கை வச்சிருக்காங்க. அது அவங்களுடைய சொந்த இடத்துலையே. அதுக்கு உண்டான பெர்மிஷன் அரசாங்கம் கொடுக்கும். இது சம்மந்தமாக இந்த கட்சியினுடைய தேசிய தலைவர் மாயாவதி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க பார்வையிட போகிறாங்க. ராகுல் காந்தி கூட இந்த வழக்கை சீக்கிரம் முடித்து உரிய குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கணும்னு பேசியிருக்கிறாரு. இந்த மாதிரியான சூழ்நிலை தான் இப்போ பரபரப்பாக ரெண்டு நாளாக போயிட்டு இருக்கு.
சார், இப்போ எட்டு பேர் வந்து கைது செஞ்சிருக்காங்க. இப்போ இன்னொரு ஒரு ச சந்தேகத்துக்குரிய கேள்வி வந்து மக்கள் சைட்ல இருந்து வர்றது என்னன்னா, வேற யாரையோ வந்து அவசரத்துக்காக ஒருத்தங்களை வந்து நாங்க கைது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அதனாலதான் வந்து உண்மையான குற்றவாளியை கைது பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் வருது. அப்போ இவங்க சும்மா யாரையாவது புடிச்சிட்டு வந்து இப்படி சொல்றாங்களா?
சும்மா யாரையாவது பிடிச்சதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க சம்மந்தப்பட்ட ஆட்களும் ஒரு அந்த மாதிரியான கிரைம் பேக்ரவுண்டில் இருக்க ஆட் இருக்கிற ஆட்கள் தான். ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பிரச்சனையும் இருந்திருக்கு. அப்படிங்கும்போது வாக்குமூலமும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ எல்லா இடத்துலையும் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. ஒரு இடத்துல மிஸ் ஆனால் கூட இன்னொரு இடத்துல கண்டுபிடிச்சிடலாம். அப்படிங்கும்போது அது யாருன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இவர்களை வைத்து வேறு யாரும் பண்ணியிருக்காங்கன்னு குற்றச்சாட்டு. இவர்கள் பண்ணியிருக்கிறாங்க, இவர்களை தூண்டி விட்டது யார்? இந்த மோட்டிவேஷன் தான், ஆருத்ரா மோட்டிவேஷன் தான் காரணமா, இல்லை வேறு எதுவும் அரசியல் பின்புலம் இருக்காங்கிறதான் இன்வெஸ்டிகேஷன் போகும். முதல் முறையாக முதல் தடவையாக அவங்க கைது பண்ணியிருக்காங்க. இதற்கு பிறகு நடக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷனில் தான் இவங்க கேட்கக்கூடிய அத்தனை கேள்விகளுக்கும் விளக்கம் வரும். காவல்துறை இவ்வளோ துரிதமாக ஒரு எட்டு மணி நேரத்துக்குள்ளே கைது பண்ணியிருக்கிறதே ஒரு பெரிய முதல் கட்டமாக பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு முதல் கட்டமாக ஒரு வேகமாக துரிதமாக செயல்பட்டுருக்குன்னு. ஆனால் என்னதான் துரிதமாக செயல்பட்டாலும் என்னதான் வந்து குற்றவாளிகளை கைது பண்ணாலும் போன உயிர் போனது தான். அதை வருமுன் தடுத்திருக்கலாம். அதையும் கொஞ்சம் கவனம் எடுத்து செஞ்சுருக்கணும். இந்த கொலைகளுக்கு பின்னாடி பல்வேறு சந்தேகங்கள் இருக்கிறதா நம்ம பேசிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் கூட பாஜகவின் திருநின்றவூர் எஸ்டி எஸ்டி பிரிவு மண்டல தலைவர் செல்வராஜுங்கிறவர் இந்த கொலை குற்றத்தில் சம்மந்தப்பட்டு கைது பண்ணப்பட்டிருக்காரு. அவரும் இந்த கொலையில் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால இது பல்வேறு சந்தேகங்களை கிளப்பிட்டு இருக்கு. அதாவது பாஜகவை சேர்ந்த ஒரு மண்டல தலைவர் இந்த படுகொலையிலையும் ஈடுபட்டிருக்கிறார், அவரும் சேர்ந்து கைது பண்ணப்பட்டிருக்கிறார். அப்படிங்கும்போது இதில் ஏதோ ஒரு பின்னாடி ஒரு பெரிய சதி இருக்குதா அப்படிங்கிற கோணத்திலையும் காவல்துறையும் அரசாங்கம் விசாரிச்சாதான் உண்மையான தகவல் நமக்கு தெரிய வரும்.
சரி, ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கே இந்த மாதிரியான ஒரு நிலைனா ஒரு சாமானிய மக்கள் இந்த மாதிரியான நிகழ்வுகளெல்லாம் பார்த்து பயப்பட மாட்டாங்களா?
இல்லை, இதை வந்து சரி செய்கிறதுக்கு அரசாங்கத்தினுடைய முக்கிய கடமை. ஏன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வர்றப்ப பொதுமக்களுக்கு ஒரு பயம் அச்சம் ஏற்படத்தான் செய்யும். அதை போக்க வேண்டிய முழு கடமையும் அரசாங்கத்துக்கு இருக்குது, காவல்துறைக்கு இருக்குது, உளவுத்துறைக்கு இருக்குது. இது எது ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, எதற்காக நடந்தது, தொடர்ந்து இந்த மாதிரியான கொலைகள் வருது, பொதுமக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. இதை வந்து கடைசியாக முற்றுப்புள்ளியாக வைத்துக்கொண்டு இதுமேல் தொடராமல் இருப்பதற்கு அரசாங்கம் ரொம்ப துரிதமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த அச்சம் பொதுமக்கள் மத்தியில் வருவது வந்து நேச்சர் தான். அதை சரி செய்ய வேண்டிய இடத்துல அரசாங்கம் இருக்குது.
சரி, இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு துயரமான சம்பவத்தை குறித்து பல தகவல்களை கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.